ஏய், என்ன பிள்ளை பண்ற?
செடி களைச்சிட்டு இருக்கு சருமி.
செடி களைக்கிறன்னா ஏன் செடியெல்லாம் புடுங்கி போட்டு வச்சிட்டு இருக்கா?
இது வந்து கலப்பு செடி, அதனால பிடிங்கி போட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
ஆ, கலப்பு செடினா?
இது வந்து அரைக்கிராஸ் செடி.
ஆ.
அரைக்கிராஸ் முழு கிராஸ் வந்து களைக்கிறது இல்லை, அரைக்கிராஸ் வந்து களைக்கிறது.
ம். அப்படியா?
செடி இப்போ கலப்பு செடியெல்லாம் களைச்சி போட்டு மொக்கு போகும் அந்த மாதிரி.
ம். ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். அரைக்கிராசுக்கும் செடி புடுங்கி போடுறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு?
முழு கிராஸ்னா வந்து ஒரே செடி தான் இருக்கும்.
ம்.
ஒரே ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு விதை போட்டு வர்றது.
ம். ம்.
அரைக்கிராஸ் வந்து 3 விதை 4 விதை போட்டு அதில் வந்து மகரம் இருக்கிற செடி புடுங்கி போட்டு மகரம் இல்லாத செடி மட்டும்தான் கிராசிங் பண்ணுறது.
ம். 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 அரைக்கிராஸ்னா அப்படியா?
அரை கிராஸ்னா அப்படி. இது வந்து ஒரே வேலை.
ம். ம்.
முழு கிராஸ்க்கு வந்து 2 வேலை.
என்ன ரெண்டு வேலை?
காலையில் வந்து கிராசிங் பண்ணுவாங்க, சாயந்தரம் வந்து உரிச்சு பேப்பர் மாட்டுவாங்க.
ம். ம். ஓ, சரி.
இப்போ சாயந்தரம் இப்போ உரிச்சு போடுறோம்னா வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த பூ இருக்குன்னா இது இப்படி முழு கிராஸ்க்கு இப்படி இப்படி இதை உரிச்சு பேப்பர் அதில் ரெட் கலர் பேப்பர் மாட்டிடுறது.
ம். எதுக்காக அந்த மாட்டுறது?
தெரியணும்ல. இப்போ ப்ளூ கலர் பேப்பர் இருக்குது, க்ரீன் கலர் பேப்பர் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ஒயிட் எல்லாம் இருக்குதுல்ல.
அடையாளத்துக்காகவா? ம். ம்.
அதில் வந்து ரெட் கலர் போட்டால் நல்லா தெரியும்.
ம்.
க்ரீன் மேலே ரெட் போட்டால் நல்லா தெரியும்ல. அதனால ரெட் கலர் பேப்பர் போட்டோம்னா அது வந்து நல்லா தெரியும்.
ம்.
அந்த பேப்பரை எடுத்துட்டு மகரந்தம் போட்டு கிராசிங் பண்ணுறது, தேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க, தடவுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த வேலை செய்யறது.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து அரை கிராஸ்க்கு அப்படி இல்லை.
ம்.
இப்போ இந்த பூ இருக்குன்னா இது இப்படி இப்படி பிச்சுட்டு
ம். அந்த பிச்சுட்டு தடவுனா அந்த பூவை வந்து.
இப்படி அந்த மூடி இருக்கும், மூடியில் வந்து மகரம் இருக்கும்.
ம்.
இது இப்படி தேய்ச்சிட்டோம்னா இது ஃபுல்லாக நனைஞ்சிரும், மகரத்தோட ஒட்டிக்கும்.
ம். ம்.
அதோட சரி.
சரி, ஓகே.
இது ஒரு வேலை, அது வந்து 2 வேலைன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இது நல்ல செடி.
சரி, எப்படி செடி கலக்குறீங்க காட்டுங்க.
இது வந்து இப்படி தேய்ச்சி பார்த்தோன்னா தெரியும். இது வந்து மகரம் இல்லாமல் இருக்குது, வெறும் குறணையாக இருக்குது.
ம். ம்.
இது வந்து நல்ல செடி.
ம்.
இதே வந்து பூவு கூட வெடிச்சிருந்தா அது ஈஸியாக தெரியும். இது நல்ல செடி தான், இதுவும் நல்ல செடி.
ம்.
இந்தா இப்படி தேய்ச்சோன்னா மகரம் ஒட்டுது பாரு தனியாக, பவுடர் மாதிரி.
ம். ம். மகரந்தம் இருந்தா. ம்.
பவுடர் மாதிரி ஒட்டுறதுனால இது வந்து கலப்பு செடி.
ம்.
இது வந்து பிடுங்கி போட்டுறணும், நல்ல செடி விட்டுறணும். அதுதான்
மகரம் இல்லாத செடியை விட்டுறணும், மகரந்தம் இருக்கிற செடியை மட்டும் புடுங்கி போட்டுறணுமா?
ஆமாம் ஆமாம், அதுதான் கிராசிங்.
சரி, அந்த மகரந்தம் இருக்கிற செடி இருந்தா என்ன பிரச்சனை?
அது வந்து விதை எடுத்துக்க மாட்டாங்க, எடுத்துக்கவே மாட்டாங்க.
விதை எடுத்துக்க மாட்டாங்க.
அது வந்து
அது எப்படி அவங்க கண்டுபிடிப்பாங்க விதை அது மகரந்த செடி இல்லாத செடின்னு?
கண்டுபிடிப்பாங்க. அது ஏகப்பட்டது. அது வந்து அக்ரி அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு ஈஸியாக தெரியும்.
ம்.
அது வந்து மொட்டு மொட்டா நல்லா பெருசாக இருக்கும்.
ம்.
நம்ம தடவுறது வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கம்மியாக தான்.
ம்.
ஏய், என்னப்ல செடிக்கு பக்கத்துல எல்லாம் கருப்பு கருப்பா இருக்கு செடிக்கு அடியில?
இது வந்து சொட்டு நீர் பாசனம்ப்பா.
ம்.
சொட்டு நீர் பாசனங்கிறது வந்து இப்போ ஒரு டேங்க் தண்ணி இருந்தா போதும், ஒரு ஏக்கர் காட்டுக்கு தண்ணி பாய்க்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி கரெக்டா செடிக்கு மட்டும் கரெக்டா அந்த இடத்துல வந்து தண்ணி ஊறி இருக்கும் தான் இப்போ தெரியுது பாரு, இந்த இடம் மட்டும் ரவுண்டா தெரியுதுல்ல, அந்த இடத்துல மட்டும் தண்ணி ஊறி இருக்கும்.
ம். சே. ஆ. ம்.
அப்புறம் வந்து மழை வந்துட்டா அது தெரிவிக்காது, தண்ணி அதிகமா யூஸ் பண்றப்ப.
ம். ஆமா, இந்த பூவெல்லாம் தெரியுதே, ஏன் இன்னைக்கு கிராசிங் பண்ணலையா நீங்க?
இல்லப்பா, இது வந்து நம்ம செடி களைச்சிட்டு அக்ரி கிட்ட சொன்னோம்னா அவங்க வந்து ஒரு டைம் அவங்க பார்ப்பாங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
ஒரு மனையில் அது எந்த மனையா கூட இருக்கலாம், பூந்து பார்த்து அவங்க ஒரு டைம் நான் பண்ற மாதிரி இப்போ செடி கிளீனா இருக்குதா எப்படி என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் தான் நம்மளை போட சொல்லி சொல்லுவாங்க.
ஆ. ம். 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 ஓ, நீ சொன்ன மாதிரி அந்த மகரந்த செடியெல்லாம் புடுங்கி போட்டிருக்கீங்க.
புடுங்கி போட்டிருக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தான் நம்மளுக்கு போட சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம். கிராசிங் பண்ண விடுவாங்களா?
அவங்க வந்து பார்த்துட்டு இல்லை ஒன்று ரெண்டு செடி கலப்பு செடி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா திருப்பி ஒரு டைம் நம்ம ஒரு பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே வரணும்.
ம். ஓ, இந்த வயல் ஃபுல்லா திரும்பவும்.
வயலு ஃபுல்லா ஒரு பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே வரணும்.
ம்.
ஒரு வேலைக்கு அது ரெட்டிப்பு வேலையா நிற்கும்.
ம்.
அதனால வந்து நம்ம கிளீனா பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரே வேலையா முடிஞ்சிடும்.
ம். சரி.
அதுதான் இந்த அரை கிராஸ்க்கான வேலை.
ம். சரி.
வேலையும் ஒரு 3 மணி 4 மணிக்குள்ள முடிஞ்சிடும். காலையில
அவ்வளோ நேரம் போடுவீங்களா?
ஸ்டார்ட் பண்ணோம்னா ரொம்ப அதிகமா வரப்ப ஒரு செடிக்கு வந்து ஒரு 12 பூ ஒரு 10 பூ வந்துச்சுன்னா வரும்.
ம். ம். அவ்வளோ பூவெல்லாம் வருமா?
சேர்த்து கூட வந்திருக்குது.
ம்.
கம்மியா வந்து ஒரு செடிக்கு 2 3 அப்படி வரும்.
ம். ம்.
அப்படி வர்றப்ப வந்து நமக்கு வேலை கொஞ்சம் கம்மியா இருக்கும். நிறைய வரப்ப ஒரு 3 4 மணி வரைக்கும் அதை செய்யணும்.
ம். சரி.
ஓகே, இதுல லாபமும் இருக்குது நட்டமும் இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி.
என்ன பிள்ளை எல்லாமே பருத்தி செடியாவே இருக்காங்க. கீழ இங்க அந்த பக்கம் கூட பருத்தி செடியாவே இருக்குது.
அதுதான் நம்ம ஏரியால பொறுத்த வரைக்கும் பருத்தி தான் ஃபர்ஸ்ட்.
ம். ம்.
அடுத்தது தான் இந்த குச்சி கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, கரணை, சேனை, அந்த மாதிரி சோளம், மக்காச்சோளம் அந்த இதெல்லாம் பண்றது.
ம். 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 ஆ சரி, பருத்தி போட்டா எத்தனை மாசம் வரைக்கும் அதுல வேலை இருக்கும்?
இது வந்து 6 மாசத்து வேலை.
6.
செடி நட்டதுல இருந்து எண்டிங் வந்து பஞ்சு எடுத்து முடிக்கிற வரைக்குமே 6 மாசத்து வேலை.
ம். ம்.
அந்த மாதிரி இது இருக்குது. மத்ததை வந்து 3 மாசத்து வெள்ளாம, ஒரு வருஷத்து வெள்ளாம அப்படின்னு சொல்லி இருக்குது.
ம். ம்.
குச்சியெல்லாம் வந்து வருஷம் கூட ஆயிரும் ஒவ்வொரு குச்சி பொறுத்து.
ம்.
இது குங்கும ரோஸு, பர்மா, முள்வாடி அப்படின்னு சொல்லி நிறைய கிழங்கு இருக்குது.
ம்.
இதை விட நிறைய இருக்குது பேரெல்லாம்.
ம்.
வந்து அது அதுக்கு ஒவ்வொரு டைம் இருக்குது.
ம்.
அதே மாதிரி இதுக்கு ஒரு டைம். இப்போ நம்ம கடலப்பருப்பு போட்டோம்னா 3 மாசம், ஒரு 80 நாள்.
6 மாசம் இது. ம்.
வெங்காயம் நட்டோம்னா 3 மாசம், அந்த மாதிரி.
ம்.
இது வந்து 6 மாசத்து வேலை.
ம்.
6 மாசம் வரைக்கும் நம்ம இதுலயே தான் இருக்கணும்.
6 மாசத்துக்கான லாபம் நீங்க எடுப்பீங்களா இதுல?
லாபம்னு சொல்ல முடியாதுப்பா. இப்போ எப்படின்னா நம்ம வேற காட்டுக்கு வேலைக்கு போகலாம்.
ம். ம்.
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 200 ரூபாய் தராங்கன்னா அது ஏதாவது ஒரு செலவு அப்படி ஆயிரும்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
செலவு கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஆகாமலாம் இருக்காது.
ம்.
ஆனா இது எப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம மற்ற காட்டுக்கு வேலைக்கு போறதுக்கு இங்கேயே வேலை செய்யற மாதிரி, நம்ம காட்டுலயே வேலை செய்யற மாதிரி இப்போ அங்கே 200 ரூவா கொடுக்குறாங்கன்னா இதில் வந்து ஒரு 250 ரூபா அப்படி அப்படி கணக்கு பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது கொஞ்சம் லாபமும் இருக்குது.
ம். ம்.
மழை கிழ பெஞ்சு ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சதுனால இது ஃபுல்லாக போயிடும்.
ம்.
பஞ்சு எல்லாம் ஃபுல்லாக விதை முளைச்சி வந்துடும்.
வேஸ்ட்டா? ம்.
ரொம்ப கம்மியாக மழை பெஞ்சாலும் விதை வந்து பொக்கு விதையா போயிடும்.
ம்.
ஆனால் கரெக்டாக மீடியமாக மழை பெஞ்சதுன்னா இதில் லாபம் இருக்குது.
ம்.
ஆனால் இது நம்ம கையில் இல்லையே எதுவுமே.
ம்.
எந்த ஒரு வெள்ளாமையும் வைக்கிறது வந்து விவசாயியோட வேலை.
ம்.
அது வந்து இந்த காற்று மாசுபடுறது அப்படின்னா காற்றுக்கு எவ்வளோ நம்ம காற்று மாசுபடுறதுனால நம்மளுக்கு நோய் வருது, நொடி வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
அதே மாதிரி பருத்திக்கும் அப்படிதான்.
ம். ம்.
கிளைமேட் செட் ஆனால் நல்லா வந்துடும்.
ம்.
கிளைமேட் செட் ஆகலைன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அப்புறம் வரும்.
சரி.
அந்த மாதிரி.
ஏன் பிள்ளை பாட்டி செடியெல்லாம் அள்ளிட்டு போறாங்க? எங்க எடுத்துட்டு போறாங்க?
ஆட்டுக்கு மாட்டுக்கு தீனி.
ஆட்டுக்கு மாட்டுக்கா?
ம்.
ஆடு மாடு சாப்பிடுமா?
சாப்பிடுமே, அதான் நல்லா சாப்பிடுவோம். சின்ன செடியா இருக்கிறப்ப இதெல்லாம் காப்பாத்துறதே பெரிய விஷயம்.
ஆ.
ஆடு எல்லாம் வந்து தின்னுரும். மண்டை மண்டையா கடிச்சு கடிச்சு வச்சிருச்சுன்னா வேஸ்டா போயிடும், வளரவே வளராது.
ஆ, வேஸ்ட்டா? ம்.